முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய உயிரான துணை உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் என்னிடம் ஒன்று கூறினார் தங்கமே. அது உண்மையா என்று நீதான் எனக்கு சொல்ல வேண்டும். உன்னை பற்றி பிரிந்த உன் துணை உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் உயர்வாகத்தான் எண்ணிவிட்டு சென்றார். நீங்கள் இத்தனை நாட்களாக அவர் மீது காட்டிய அன்பு அவருக்கு மிகவும் பிடித்து போய் இருந்தது. வெளியில் அனைவரிடமும் உங்களை பற்றி பெருமையாகவும் பெருமிதமாகவும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார் தங்கமே. இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் உங்களை விட்டு தற்சமயத்தில் பிரிந்து இருக்கின்றார். ஆனால் பிரிந்து இருந்தாலும் உன்னை பற்றிய ஞாபகம் அவருக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. எனக்காக என்ன வேணாலும் செய்த அந்த குடும்பத்தை நான் விட்டு விட்டு வந்துவிட்டேனே, இனி யார் அவர்களை பார்த்து கொள்வார்கள் என்ற மன குழப்பமும் உன்னுடைய துணைக்கு இப்பொழுது இருந்து வருகின்றது தங்கமே. ஏதோ ஒரு சூழ்நிலை இப்படி மாறிவிட்டதே, நான் என்னத்தான் செய்வேன்? எப்படியாவது என் துணையிடமும் என் துணையின் குடும்பத்துடனும் என்னை சேர்த்து வைத்து இனி பிரிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். அவர்கள் என்னை நன்றாகத்தான் பார்த்து கொண்டார்கள் என்று வெளியில் உள்ள அனைவரிடமும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார் தங்கமே. இது எல்லாம் உண்மைதான், எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் கவலைப்படாதே தங்கமே. நீ நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. அதற்கு சற்று பொறுமையாக இரு. ஒரு காரணத்தோடு தான் எல்லாவற்றையும் தள்ளி வைத்திருக்கின்றேன். அது உனக்கு புரிந்த போது நான் உனக்கு நல்லதுதான் செய்திருக்கின்றேன் என்று உனக்கே புரியும் தங்கமே. உனக்கு எந்த நேரத்தில் என்ன தர வேண்டும் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அதுவரை காத்திரு. கூடிய விரைவில் உன்னுடைய துணையை உன்னிடமும் உன் குடும்பத்திடமும் நான் ஒப்படைக்கின்றேன். அதற்கான நேரத்தை எழுதி கொண்டே இருக்கின்றேன். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.